லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது தொழிலதிபர்கள் அதானி, அம்பானி பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குறிப்பிட்டார். இதற்கு சபாநாயகர் ஓம் பிர்லா மற்றும் பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து பிரதமர் நரேந்திர மோடி ஏ ஒன்று, ஏ இரண்டு ஆகியோரை பாதுகாக்கிறார். நாம் இதனை புரிந்து கொள்ளலாம். கிண்டலாக அம்பானி, அதானி பெயரை குறிப்பிட பாஜக எம்பிக்கள் கொந்தளித்து போயினர். லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று பேசினார். ராகுல் காந்தி பேசத் தொடங்கியது முதலே ஆவேசத்தை வெளிப்படுத்தினார். இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி பேச்சுக்கு பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இடைவிடாமல் அமளியில் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவும் தலையீடு செய்தார். இதற்கு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ராகுல் காந்தி லோக்சபாவின் பேசுகையில் பிரதமர் நரேந்திர மோடி நடுத்தர மக்களை ஏமாற்றிவிட்டார். பட்ஜெட் தயாரிப்பு திட்டமிட்டலுக்கான நிகழ்ச்சியில் கூட பழங்குடிகள், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் இடம்பெறவில்லை. இந்த பட்ஜெட்டிலும் நாட்டில் தொன்னூற்று மூன்று சதவீதம் மக்களுக்கு எந்த அறிவிப்பும் இடம்பெறவில்லை. ஆனால் விமான நிலையம், ரயில் நிலையம் ஆகியவற்றை அம்பானி, அதானிகளிடம் ஒப்படைத்து விட்டீர்கள். கொரோனா காலத்தில் தட்டு தட்டுவது, செல்போன் டார்ச்சை அடிக்கச் சொன்னதுதான் நீங்கள் கொடுத்த வேலைவாய்ப்பா? இங்கே நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அமர்ந்துள்ளார். இந்த பட்ஜெட்டில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு என எதை அறிவித்துள்ளீர்கள்? நீங்கள் அறிவித்துள்ள திட்டமானது பெருமுதலாளிகளுக்கு மட்டுமே உரியது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டாலும் அது பற்றி பேசவே இல்லை இந்த பட்ஜெட் என்றார். அத்துடன் பாஜகவினரே, நீங்கள் அச்சப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். நான் என்னுடைய உரையை விரைவாகவே முடித்து விடுகிறேன் என கேலியும் கிண்டலுமாக சாடினார் ராகுல் காந்தி.